எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஆக்சுவலி இப்போ பாம்பேல இருக்கிறேன், ஓகேங்களா? அதனால தான் வீடியோ இன்னும் ரெண்டு நாளாக போட முடியல. இப்போ தான் உட்காந்து டாக்ஸியில் போயிட்டுருக்கிறேன், ஓகேவா? காரில் போயிட்டுருக்கிறேன், டாக்ஸியில். உங்களுக்கு எதனால டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். என் பையனும் நானும் பாம்பேக்கு வந்தோம், ஓகேங்களா? பாம்பேக்கு தான் போயிட்டுருக்குறோம். பாம்பே வந்துட்டோம், தாராவிக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி ஃபோனில் கொஞ்சம் கிளியராக இல்லை, ஓகேங்களா? Welcome to Bombay, Mumbai. எல்லாரும் பார்த்து லைக் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நான் ஃப்ரீ ஆகிட்டு நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக பார்க்குறேன், ஓகேவா? ஓகே, மிக்க நன்றி. பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, ஓகேங்களா? Thank you for வாட்சிங். Like and comment and share.
எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, வழியே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. வந்ததும் டாக்ஸியில் உக்காந்துட்டு இந்த இடத்துக்கு போகணுன்னு சொன்னோம். அப்படியே ஓகேன்ட்டாரு டிரைவரு. அப்படியே இப்போ போயிட்டு இருக்கிறோம் கிளம்பி. பார்த்துங்க, பார்த்தீங்களா, பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. ஆனால் பாம்பே இன்னும் மாறலைங்க. அந்த பழைய பாம்பே பழைய பாம்பேயா தாங்க இருக்குது. மக்கள் தொகை தான் அதிகமாயிடுச்சு தவிர, ஆனால் இன்னும் பழைய பாம்பே பழைய பாம்பேயா தாங்க இருக்குது. ஓகேங்களா? ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? நாங்கள் இன்னும் பாம்பேல சில விஷயங்கள் காட்ட வேண்டியது இருக்கு, கண்டிப்பாக காட்டுவோம். வண்டி சிக்னல்ல நிற்குது. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ம் பாருங்க, வெறும் இதுதான் பிஸ்மில்லா ஹோட்டல், பிஸ்மில்லா ரெஸ்டாரண்ட்டு. நம்ம தாராவியில் சொன்னாலே பாய் ஹோட்டல் தான், நல்லா ஃபேமஸான ஹோட்டல். ஓகேங்களா? இங்கே ஒரு டீ அஞ்சு ரூபா வாங்க. ஒரு டீ அஞ்சு ரூபாவாம். சின்ன கப்பில் கொடுக்குறாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன் ஒரு டீ கடைக்கு போயிட்டு. ஓகேங்களா? சரி பாருங்க. ஓகே, அதாவது லைவ் கிளியராக இருக்காது, எதனாச்சும் டிஸ்டர்பன்ஸாக இருந்தாக்கா சாரி, மன்னிச்சிடுங்க. ஓகேங்களா? Okay, bye. Thank you for வாட்சிங். Okay, bye.